டே, இந்த முந்நூறு ரூபா காசுக்கோசரம் மூணு மணி நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்டா. எங்கடா இருக்க ஃபர்ஸ்ட்?
ஏய்,
யாரு
நீ கமல் தானே?
ஃபர்ஸ்ட்? நீங்க யாருங்க?
என்ன தெரியல, நான் தான் ரஜினி.
தெரியல.
ஏய், உன்னை எங்கெங்கெல்லாம் தேடுறது?
நீங்க தானே என்ன, நீங்க யாரு ஃபர்ஸ்ட்?
ஆ, நீ என் சித்தப்பா பையன் கமல் தான் நீனு.
நீங்க யாரு? தெரியல.
உன்னை எங்கெங்கே தேடுறது நான்? ஆ, உன்னை எங்கெங்கெல்லாம் நாங்கெல்லாம் தேடி எவ்வளோ அவதிப்பட்டு, நீ எங்கே இருக்க?
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீ கமல் தானே நீனு?
நான் கமலோ யாரோ, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, நீ கமல் தான், என் சித்தப்பா பையன் தான் நீனு.
தெரியல. நீங்க ஃபர்ஸ்ட் யாரு?
நான் உன்னை எங்கெங்கே நாங்கள் தேடணும். உன்னால அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னைக்கு உடம்பு சரியாமல் படுத்த படுக்கையாக இருக்காங்க இன்னைக்கு. தயவுசெய்து நீ வீட்டுக்கு வா கமல், தயவுசெய்து நீ வீட்டுக்கு வா கமல்.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீனு நான் சொல்கிறத கேளு.
நான் எதுக்கு உங்க வீட்டுக்கு வரணும்?
ஒன்று பார்க்காம அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டமாக இருக்காங்க தெரியுமா? எல்லாம் படுத்த படுக்கையாக இருக்காங்க.
நீங்க தானே எனக்கு அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்ல. நீங்க தானே எனக்கு அம்மாவும் இல்ல அப்பாவும் இல்ல.
முதல்ல எவ்வளோ செலவழிஞ்சு போன தேடி கண்டுபிடிக்க. நீ எங்கே இருக்க?
நீங்க தானே சொன்னீங்க நான் இந்த மாதிரி மாறுறப்ப நீ யாருன்னே தெரியல போயிருன்னு.
அது
இப்ப மட்டும் எதுக்கு வந்து என்ன கூப்பிடுறீங்க?
அதாவது அது ஏதோ ஒரு
நான் ஒரு அனாதை நினைச்சிட்டு விட்டு போயிட்டே இருங்க.
அதாவது அது ஏதோ ஒரு ஆத்திரத்தில் சொல்லியிருப்பாங்க. தயவுசெய்து சொல்கிறேன், நீ வா வீட்டுக்கு.
எனக்கு யாரும் வேணாம்
ஒரே ஒரு தடவை அவங்க முகத்தை வந்து மட்டும் பா பார்த்துட்டு போ நீனு.
வேணாம். அவங்க தண்ணி தெளிச்சு என்ன விட்டாங்கல்ல, நான் அப்படியே இருந்துட்டு போறேன்.
கமல் சொல்கிறது கேளு கமல். உன்னால அவங்க பாவம் வயசானவங்க எவ்வளோ இதாக இருக்காங்க முதல்ல. ஆ, நீ வா, சொல்கிறது கேளு, வா கிளம்பு.
நான்லாம் வரல.
எனக்காக ஒரே ஒரு தடவை வந்து அவங்க முகத்தை மட்டும் பார்த்துட்டு போ. அவங்க படுத்த படுக்கையாக இருக்காங்க.
அவங்க எப்படியே இருந்துட்டு போறாங்க. அவங்க தண்ணி தெளிச்சு தானே என்ன விட்டாங்க. நீ எப்படியே போய் என்னமோ பண்ணிட்டு என் பையனே இல்லைன்னு சொன்னாங்கல்ல, இப்ப எப்படி நீங்க வந்து என்ன சொல்றாங்க?
அதான் சொல்கிறேன் கமல, ஏதோ ஒரு ஆத்திரத்தில் இதை சொல்லியிருப்பாங்க. நான் சொல்கிறத கேள, நான் சொல்றது ஏதோ ஒரு ஆத்திரத்தில் சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம பெருசாக எடுத்துக்கூடாது நம்ம.
எனக்கு அவங்க உறவே வேணாம்.
தயவுசெய்து உன்னை கையெடுத்து கும்பிட, தயவுசெய்து ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு எனக்காக வந்து பாரு.
எத்தனை இடத்துல எனக்கு கேவரம் பண்ணாங்க. வேணாம்.
ஏய், நான் பணம் வேணாலும் உனக்கு தரேன்டா, ஒரே ஒரு தடவை உங்கள் அம்மா அப்பா முகத்தை மட்டும் கொஞ்சம் தயவு செய்து பார்த்துட்டு போ.
உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லுங்க, நான் தரேன் உங்களுக்கு.
நான் சொல்கிறத கேளு கமல். நீ வந்து அந்த வீட்டில் வந்து எப்படி வேணாலும் இருந்துக்க.
எத்தனை பேத்துக்கு முன்னாடி எனக்கு கேவலம் படுத்தி எப்படி ஓன நானு உங்களுக்கு அதெல்லாம் தெரியல.
ஐயோ, அது செஞ்சது தவறு தான்,
இப்ப வந்து கமல் உங்களுக்கு முக்கியம்.
நான் அதுக்காக சொல்ல, அந்த அம்மா அப்பா முகத்துக்காவது நீ தயவு செய்து வந்து அவங்க ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு போ.
எத்தனை பேத்துக்கு முன்னாடி என்ன கேவலம் படுத்துறீங்க, எத்தனை பேத்துக்கு முன்னாடி என்ன அடிச்சிருப்பீங்க.
இருக்கிறதே ஒரு மாதம் தான் இருப்பாங்களாட்டிருக்கு. நான் சொல்றது எல்லாம் தவறு தான், தவறு நடந்து போச்சு, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீ இப்போ வீட்டில் வந்து எப்படி வேணாலும் இருந்துக்க, புடவை கட்டிக்க, உன்னை ராணி போல வச்சுக்கிறோம் நாங்கள். பூ வச்சுக்க, பொட்டு வச்சுக்க, எப்படி வேணாலும் நடந்துக்க. உன்னை யாரும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் எந்த இதுவும் பண்ண மாட்டாங்க, தடை விதிக்க மாட்டாங்க. தயவு செய்து சொல்கிறேன், என்னை வந்து நானும் உன் கூட பிறந்த அண்ணன் தான். என்ன என்னை தயவு செய்து சொல்கிறேன், அந்த அம்மா அப்பா முகத்தை கடைசியாக ஒரே ஒரு தாட்டி வந்து பார்த்துட்டு போ.
ஏன்னா வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி அடிக்கிறதுக்கு என்ன கூப்பிடுறீங்க?
கண்டிப்பாக அடிக்க மாட்டேன், பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன். இனிமேட்டு யாரும் உன்னை எந்த இதுவும் பண்ண மாட்டாங்க.
எனக்கு எந்த உறவும் வேணாண்ணா. நான் இப்படியே இருந்துட்டு போறேன் கடைசி வரைக்கும்.
சொல்றதை கேளு கமல், நான் சொல்றதை கேளு.
நான் சாவுற வரைக்கும் நான் இப்படியே இருந்துட்டு போறேண்ணா.
அதாவது எனக்காக வேணாம், அந்த அம்மா அப்பா முகத்துக்காக வந்து ஒரே ஒரு தட்டி. ஏன்னா அவங்க உன்னை பெற்றவங்க தானே, நல்லா சிந்தனை பண்ணிப்பாரு.
இன்னைக்கு அம்மாவுக்கு உடம்பு இல்லைன்னு வந்து கூப்பிடுறீங்கண்ணா. முத எங்க எங்கண்ணா போயிட்டேன் நானு?
நான் தான் சொல்ல, சூழ்நிலை சரியில்லை, சூழ்நிலை சரியில்லை ஆகும்போது எல்லா தவறும் நடக்க தான் செய்யும். இப்போ நானே தயவு செய்து உன்னை வந்து மன்னிச்சு கூப்பிட்றேன் வா. மற்றவங்களாம் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், எனக்காக தயவு செய்து வா நீ முதல்ல.
ஒரே ஒரு தடவை நீ வந்து பார்த்தா அவங்க அப்படியே உயிர் போனாலும் பரவாயில்ல. படுத்த படுக்கா இருக்காங்க. என்ன ஒரு மாசம் கூட உயிரோட இருக்கிறது ரொம்ப கஷ்டம்.
சரி, நான் வீட்டுக்கெல்லாம் வரலன்னா உங்களுக்கு நான் அமௌண்ட்டு தரேன், கொண்டு போய் எங்க அம்மா பாத்துங்க.
அமௌண்ட் பணத்தை வச்சு அவங்க வந்து என்ன பண்ண முடியும்? அவங்க வந்து பணத்தாசையில படுக்கல, மன கவலையில படுத்திருக்காங்க.
ஏன்னா நீங்க ஊருக்கு தானே பயந்துக்கிறீங்க, பையன் வேணும் தம்பி வேணும்லாம் பாக்கல, ஊருக்கு தானே நீங்க பயந்துக்கிறீங்க.
நான் சொல்றதை கேளு, அவங்க வந்து மன கவலையில படுத்திருக்காங்க. ஊரு ஆயிரம் சொல்லும், அதை பத்தி நீ ஏன் பாக்குற?
அந்த ஊருக்கோசரம் தானே என்னை வந்து அடிச்சீங்க.
நான் சொல்றேன் அதுதான் கமல், நான் சொல்றது கேளு. தயவு செய்து தவறு நடந்து போச்சு, அந்த தவறை வந்து திருத்திக்கணும். நம்ம நாங்க இப்ப திருந்தி கூப்பிடுறோம்.
சரி, இங்க என்ன வந்திருக்கீங்க?
நீ நான் ஒரு வேலையா வந்தா நான் யதார்த்தமா உன்னை நான் பார்த்தேன். நான் பார்த்தோன்னே எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. எனக்கு எனக்கு கண்ணு கிளம்பும். தயவுசெய்து உன்னை கெஞ்சி கேட்கறேன், தயவுசெய்து வீட்டுக்கு வாங்க, உன்னை கெஞ்சி கேட்கறேன். எனக்காக வந்து எங்க சித்தப்பாவை சித்தி முகத்தை வந்து ஒரே ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போ, வேற ஒன்றும் செய்வேன் நான்.
எனக்கு பயமா இருக்குண்ணா.
நான் அந்த பொறுப்பேற்றுக்கிறேன், நீ பயப்பட, நான் இருக்கிறேன், பயப்படாத. நான் என் தம்பியை வந்து நான் எந்த ஒரு விபத்து இல்லாமல் நான் கண்டிப்பாக பார்த்து பார்த்துக்குவேன். நான் பாதுகாப்பாக நான் அவனை வச்சிருக்கேன். நீ எப்படி வேணாலும் அங்கே இருந்துக்க வீட்டில்.
நான் உன் காலில் கூட விழுவுறேண்ணா.
இல்லை நான் சொல்றது கேளு கமலு, நான் சொல்றதை கேளு.
எனக்கு வீட்டுக்கு வந்து மறுபடியும் அடி வாங்குறது எனக்கு இல்லைண்ணா.
நான் கண்டிப்பாக உன்னை கையை வைக்க மாட்டாங்க. முழு பொறுப்பை நான் ஏற்றுக்கிறாங்கல்ல. உங்க அண்ணா உங்க சின்ன யாருமே கை வைக்க மாட்டாங்க, நான் பொறுப்பு ஏற்றுக்கிறேன்.
நான் வரல.
நான் எனக்காக வா, ஒரே ஒரு தாட்டி அந்த அம்மா அப்பா முகத்தை வந்து பார்த்துட்டு மட்டும் நீ போ.
சரி, நம்பர் கொடுத்துட்டு போங்கண்ணா, நான் உங்களுக்கு கால் பண்றேன்.
நீ ஏன் கூட வா கமலு, தயவு செய்து உன்னை கேட்குறேன்.
நான் தனியா நான் வரல, எங்க ஆளுங்களோட வரேண்ணா.
நீ ஏன் கூட வா. நீ இப்போ நான் கையோட அழைச்சி போனால் எனக்கு ஒரு பெருமையா இருக்கும்ல. ஏய் அந்த தம்பியை வந்து தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்தா அவங்க மன சந்தோஷப்படுவாங்கல்ல.
அப்பனா நீங்க பிளான் போட்டு தானே இங்க வந்திருக்கிறீங்க.
நான் பிளான் பண்ண நான் வந்து யதார்த்தமா வந்தேன்.
இப்போ வீட்டுல எல்லாருமே எங்க சித்தி, எங்க மாமா, எங்க அத்தை எல்லாருமே இருந்திருப்பாங்க.
சத்தியமா நான் யதார்த்தமா வந்தேன். நான் ஒரு வேற வேலையா வந்தவன் நான் பார்த்தேன். நான் நான் உன்னை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு. எனக்கு என் தம்பி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நான் பார்க்கறதா இருக்கு. உன்னை கெஞ்சி கேட்குறான், ஒரே ஒரு தடவை வா. வந்து அவங்க நின்று பார்த்தாங்கன்னா அவங்க அப் அதுக்கப்புறம் அவங்க நல்லா சரியாயிடுவாங்க.
நான்லாம் வரமாட்டேன்.
கமலை நான் சொல்கிறத கேளு. நான் உன்னை ஆம்பளை போல ட்ரெஸ் பண்ணி எல்லாம் பண்ணி
என் மானத்தை நீங்க திருப்பி கொடுத்துருவீங்களா?
நட நான் தான் நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டேன்.
சொல்லுண்ணா.
எனக்கு ஒன்றும் இல்லை, உன்னை ஆம்பளை போல நான் அழைச்சிட்டு போய் அவங்க அம்மா அப்பாவும் உன் கையால் பால் ஊற்ற சொல்கிறேன், அவங்க அப்படியே உசுறு போனாலும் பரவாயில்ல, நான் பொறுப்பு ஏற்றுக்கிறேன்னு நான் சொல்லிட்டேன்.
என் மானத்தை திருப்பி கொடுத்துருவீங்களா?
நான் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரவே வர சத்தியமாக வராது.
எத்தனை இப்ப துணி அவுத்து காட்டுறது, எத்தனை தழும்பு இருக்கு தெரியுமா நீங்க அடிச்ச? நீ கூட தான் அடிச்ச.
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சூழ்நிலை மனிதனுக்கு சூழ்நிலை ஒன்று வந்தால் எந்த நேரத்தில் என்னன்னா யாருக்குமே தெரியாது.
எத்தனை பொம்பளைங்க பார்த்தாங்க, ஆம்பளை பொம்பளைங்க.
நான் வந்து இப்போ என்னோட தம்
அந்த இடத்துல நான் தலை குமிஞ்சு வந்தேன்.
என் தம்பிகிட்ட நான் கையெடுத்து கூட உன்னை கெஞ்சி கேட்குறேன். நீ என் வந்து உங்கள் அம்மா அப்பாவுக்கு ஒரு ஒரு கிளாஸ் பாலாச்சும் உங்கள் கையில் ஊற்றிட்டு போயிடு, அப்படியே அவங்க உயிர் போனாலும் பரவாயில்ல.
நான் வரமாட்டேண்ணா.
சொல்றது கமலை, இங்கே வாங்க. சொல் கமலை, கமலை சொல்றதே கேளு.